உனக்கு என்னடா குறைச்ச அழகு இல்லையா அறிவில்லையா என்ன இல்ல உனக்கு உயரம் இல்லம்மா என்னடா நீ நீ இப்ப என்ன புரிஞ்சிட்ட அளவுக்கு நேத்து எங்க அம்மா என்ன புரிஞ்சுக்கல எல்லாருக்கும் எதிர்க்க கேவலமா புரிசிட்டாங்க அம்மா நானா என்ன சொன்ன சொன்ன என்னடா சொன்னேன் ஞாபகம் இல்ல எனக்கு ஞாபகம் இருக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு முதலாளிகிட்ட சொன்னேன் என்ன குறைச்சது ஒருவேளை மனம் என் பிள்ள மாதிரி ஒரு குள்ளனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா நீங்க கோபதுல நியாயம் சொன்னாரு அந்த பையனை நான் ஏதோ உயர்வா சொல்லணுமேங்கிறதுக்காக வாய்த்தவரி எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இருக்காங்க எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இல்லம்மா ஊருக்கு நான் கோமாளி வேடிக்கை நான் மனுஷனா இருக்கிறது உன் கூட மட்டும்தான் ஊரு எல்லாம் எனக்கு பழகி போச்சு நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் எனக்கு பத்து மடங்குமா ஏன் சொல்லு குள்ளனா பிறந்தது ஏன் தப்பா